அந்த காலத்தில் நடந்த ஓல்ட் is gold மாதிரியான சம்பவங்களை தான் அப்போ நடந்தது இப்போன்ற தலைப்பில் ஒரு சீரியல் மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோ part 2ங்க. சரி வாங்க, அப்போ நடந்தது இப்போ பார்ட் டூக்குள்ள போலாம். MGR தன் கையால செய்யாத அல்லது செய்ய விரும்பாத அந்த ஒரு விஷயம் எது தெரியுங்களா? சிவாஜி சார் ஆசைப்பட்டு விரும்பியும் கூட அவரால் கடைசி வரைக்கும் நடிக்க முடியாம போன அந்த ஒரு வேடம் எது தெரியுங்களா? இங்கிலீஷ் படம் அளவுக்கு, அதாவது ஹாலிவுட் படம் அளவுக்கு இருந்த சிவாஜி படம் எது? அப்படி இருக்குன்னு சொன்ன அந்த பிரபலம் யார்? அந்த காலத்திலேயே ரூபாய் ஒரு கோடி சம்பளம், தனி விமானம், சொகுசு கப்பல்னு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த அந்த நடிகை யார் தெரியுங்களா? பாரதி ராஜா சார் மனசுக்குள்ள இருக்கிற தீராத வலியும் வேதனையும் என்னன்னு தெரியுங்களா? இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த part 2 வீடியோக்குள்ள போலாம். Vanakkam and welcome to cinema scans. அப்போ நடந்தது இப்போன்ற இந்த part 2 வீடியோல முதல்ல MGR ஐ பத்தி பார்க்கலாம் வாங்க. MGR தன்னோட கையால அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஏன் செய்ய மாட்டாருன்றதுக்கான காரணத்தை பார்க்கலாம். MGR ஓட நெருக்கமா இருந்தவரும் வசனகர்த்தாவுமான ரவீந்திரனுக்கு திருமணம் நிச்சயமாச்சு. தனக்கு திருமணம் நிச்சயமான விஷயத்தை ரவீந்திரன் MGR கிட்ட வந்து சொல்ல, இதை கேட்ட MGR ரவீந்திரனை பார்த்து உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ரவீந்திரனோ ஒரு கிராம் தங்கத்தோட விலை பதினாறு ரூபாய், அதை மட்டும் கொடுங்க போதும்னு சொல்லியிருக்காரு. உடனே MGR தன்னோட அண்ணன் சக்கரபாணி அவர்களை அழைச்சி அந்த பதினாறு ரூபாயை கொடுக்க சொல்ல அவரும் கொடுத்திருக்கார். கல்யாணத்துக்கு தாலி செய்யறதுக்கு தங்கம் வாங்குறதுக்கான காசை MGR கைகளால வாங்கலாம்னு வந்த ரவீந்திரனுக்கு இது ஏமாற்றமா போயிருக்கு. இந்த ஏமாற்றத்தை தாங்க முடியாத ரவீந்திரன் இதை பத்தி MGR கிட்டேயே கேட்டுட்டார். அதுக்கு MGR சிரிச்சிட்டே, என்னப்பா புரியாத ஆளா இருக்கீங்க, தாலிக்கு தங்கம் வாங்க போறீங்க, அண்ணன் பிள்ளை குட்டிக்காரர், எனக்கு அந்த பாக்கியம் இல்லை, அதனால தான் அவரை கொடுக்க சொன்னேன்னு சொன்னாராம். தனக்கு பிள்ளை குட்டிகள் இல்லை, வாரிசு இல்லைன்ற சோகம் MGR மனசுல ஆழமா இருந்தாலும் அந்த சோகம் மற்றவங்களை கடுகளவு கூட பாதிக்க கூடாதுன்னு நடந்துகிட்டதை நினைக்கிறப்போ அவரை எல்லோரும் பொன்மனச்செம்மல்னு பாராட்டினது புகழ்ந்தது எல்லாம் ரொம்ப சரின்னு தோணுதுங்க. MGR சினிமால பாடினது எல்லாமே பின்னால அவரோட வாழ்க்கையில நடந்துச்சு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் நடக்கல. ஆமாங்க, எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான் அவர் பாடினது மட்டும் நடக்கலன்றதுதான் மிகப்பெரிய சோகம். MGR ஐ பத்தி பேசிட்டு சிவாஜியை பத்தி பேசலன்னா அதை விட பெரிய குத்தம் வேற எதுவும் இருக்க முடியாதுங்க. பல லாங்குவேஜ்ல சுமார் முன்னூறுக்கு மேற்பட்ட படங்கள்ல சிவாஜி சார் நடிச்சிருந்தாலும் அவர் ஆசைப்பட்டு கடைசி வரைக்கும் நடிக்க முடியாம போன அந்த கதாபாத்திரம் எதுன்றதை பத்தி பார்க்கலாம். சிவாஜி சாருக்கு சினிமான்றது தொழில் இல்லைங்க, வாழ்க்கை. சிவாஜி சார் சிறந்த நடிகராக கொண்டாடப்பட்டாலும் சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை வாங்கவே இல்லை. ஒரு லட்சம் ரூபாய்க்கு சம்பளம் வாங்கிட்டு பத்து லட்சம் ரூபாய்க்கு நடிச்சு கொடுத்துடுவாருன்னு சிவாஜி சார் பத்தின ஒரு கமெண்ட் இருக்கு. சிவாஜி சார் சுமார் முன்னூறு படங்கள்ல எத்தனையோ வேடங்கள்ல பல்வேறு விதமான கேரக்டர்கள்ல நடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு வேடத்துல மட்டும் நடிக்கணும்னு விரும்பினார். இத பத்தி சிவாஜி சாரே என்ன சொல்லியிருக்காருன்னா, எத்தனையோ வேடங்கள் போட்டாலும் இனி வரும் நாட்கள்ல ஒரே ஒரு வேடம் போடணும்னு ஆசைப்படுறேன். தந்தை பெரியார் மாதிரி நடிக்கணும்ன்றது தான் அது. கடைசி வரைக்கும் சிவாஜி சார் பெரியார் வேடத்துல நடிக்க முடியாம போயிடுச்சுன்றது தான் மிகப்பெரிய இழப்பு. எம்ஜிஆரை பார்த்தாச்சு, அடுத்து சிவாஜியை பார்த்தாச்சு. இப்போ எம்ஜிஆர் சிவாஜியை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேரும் வெளியில இருந்து பார்க்கிறவங்களுக்கு போட்டியாளர்களா தெரிஞ்சாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நட்பும் அன்பும் புரிதலும் இருந்திருக்குன்றதை எடுத்துரைக்கிற சம்பவத்தை தான் இப்போ நாம் பார்க்க போறோம். ஆமாங்க, சிவாஜியை எம்ஜிஆர் பாராட்டி இருக்காரு, எம்ஜிஆரை சிவாஜி பாராட்டி இருக்கார். ஆமாங்க, சிவாஜி நடிச்ச படத்தை பார்த்த எம்ஜிஆர் இங்கிலீஷ் படம் மாதிரி சூப்பரா இருக்கேன்னு பாராட்டி இருக்கார். இருங்க இருங்க, அதை பத்தி டீட்டெயிலா சொல்றேன். பொதுவா சிவாஜி சார் படத்துக்கு ஆரூர் தாஸ் தான் வசனம் எழுதுவார். அதே மாதிரி சிவாஜியோட புதிய பறவை படத்துக்கும் ஆரூர் தாஸ் தான் வசனம் எழுதியிருந்தார். சிவாஜியோட புதிய பறவை படம் ரிலீஸ் ஆன அந்த சமயத்துல எம்ஜிஆர் சின்னப்பா தேவரோட தொழிலாளி படத்துல நடிச்சிட்டு இருந்தார். அப்போ சின்னப்பா தேவர் அங்க இருந்த ஆரூர் தாஸ் கிட்ட, இன்னைக்கு நைட் நானும் எம்ஜிஆரும் சிவாஜி நடிச்ச புதிய பறவை படத்துக்கு போறோம். படத்துக்கு வசனம் எழுதின நீ எங்க கூட வந்தா நல்லா இருக்காது, அதனால நீ இப்பவே கிளம்பி போயிடுன்னு சொன்னார். இதை கேட்ட ஆரூர் தாஸ், படத்துக்கு வசனம் எழுதின நான் படம் பார்க்கிறப்போ உங்க கூட இருந்தா நீங்க ஃப்ரீயா விமர்சனம் பண்ண முடியாது, அதனால நான் கிளம்புறது தான் நல்லதுன்னு சொல்லி கிளம்பி போயிட்டார். அன்னைக்கு நைட் புதிய பறவை படத்தை பார்த்துட்டு வந்த எம்ஜிஆர் அடுத்த நாள் ஆரூர் தாஸை மனசார பாராட்டி இருக்கார். எம்ஜிஆர் ஆரூர் தாஸ் கிட்ட என்ன சொல்லி இருக்காருன்னா, நேத்து புதிய பறவை படம் பார்த்தேன், ரொம்ப பிரமாதமா இருக்கு, இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருந்தது, வசனங்கள் எல்லாம் ரொம்ப அருமையா இருந்தது, சிவாஜி நடிப்பு சூப்பர், சரோஜா தேவி ரொம்ப அழகு, சவுகார் ஜானகியை பத்தி சொல்லவே தேவையில்லை, குறிப்பா பாடல் காட்சிகள்ல அவங்களோட நடிப்பு பிரமாதமா இருந்தது அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லி இருக்கார். இந்த சம்பவத்தை ஆரூர் தாஸே ஒரு பேட்டியில சொல்லி இருந்தார். இந்த காலத்து நயன்தாரா மாதிரி நாங்கெல்லாம் அப்பவே அப்படின்னு வாழ்ந்த அந்த நடிகையை பத்தி தான் அடுத்து பார்க்க போறோம். தனி விமானம், அஞ்சு சொகுசு கப்பல்கள், கோடியில சம்பளம். அந்த நடிகை யாருன்னு கேட்டா கொஞ்சம் கூட யோசிக்காம டக்குன்னு நயன்தாரான்னு சொல்லிடுவீங்க. நான் கேட்டது அந்த காலத்து நடிகையை பத்தி. நாங்கெல்லாம் அப்பவே அப்படின்னு வாழ்ந்த அந்த நடிகையை பத்தி பார்க்கலாம் வாங்க. மூணு தலைமுறையா நடிச்சிட்டு வர கே ஆர் விஜயா தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாள மொழிகள்லையும் பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அறுபது வருஷத்துல கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கே ஆர் விஜயா ஒரே வருஷத்துல பத்து படங்கள்ல நடிக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பிஸியா இருந்திருக்காங்க. அப்போதைய காலகட்டத்தில் நடிகைகள்ல முதல் முதலா ஒரு கோடி சம்பளம் வாங்கின நடிகை இவங்க தானாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஒரு பெரிய தொழிலதிபரை திருமணம் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப இருந்தே சொகுசு வாழ்க்கை, பங்களான்னு வசதியா வாழ்ந்திருக்காங்க. கே ஆர் விஜயா படப்பிடிப்புக்கு வர்றப்போ பிளைட்ல தான் வருவாங்களாம். சொந்தமா ஒரு தனி விமானம், அஞ்சு சொகுசு கப்பல்கள்னு வச்சிட்டு இருந்த நடிகையா அந்த காலத்திலேயே இருந்தவங்க தான் கே ஆர் விஜயான்னு அவரோட சகோதரியும் நடிகையுமான வத்சலா ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இத்தனை சொத்துக்களையும் வசதிகளையும் இழந்து கே ஆர் விஜயா சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்காங்கன்னும் அவங்க இறந்துட்டாங்கன்னும் ஒரு சமயம் பல வதந்திகள் வந்துச்சு. ஆனா அது எல்லாமே பொய்ன்னும் வெறும் வதந்தி தான்னும் கே ஆர் விஜயாவோட சகோதரி வத்சலா ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. என் இனிய தமிழ் மக்களே, ஆமாங்க, நீங்க கெஸ் பண்ணது ரொம்ப சரிங்க. அடுத்து நாம பார்க்க போறது இயக்குனர் இமயம் பாரதி ராஜா சாரோட தீராத வலியை பத்தியும் வருத்தத்தை பத்தியும் தான். தமிழ் சினிமாவோட போக்கை தன்னோட படைப்பால மாற்றியவர் தான் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. பதினாறு வயதினிலே சினிமா மூலமா முதல் முதலா இயக்குனரா அறிமுகமான பாரதி ராஜா கிராமத்து மண் வாசனையுடன் கூடிய கதைகளை இயக்கி மாபெரும் வெற்றி படங்களை இந்த தமிழ் சினிமாக்கு கொடுத்திருக்கார். இயக்குனரா மட்டும் இல்லாம தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் இன்னைக்கு வரைக்கும் ஜொலிச்சிட்டு இருக்கார். சமீபத்தில் வெளியான விஜய் சேதுபதியோட மகாராஜா படத்துல கூட ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல பாரதி ராஜா நடிச்சிருந்தார். பாரதி ராஜா சாரோட சாதனைகளை லிஸ்ட் போட்டு நம்மால சொல்ல முடியாது. எத்தனையோ அவார்டுகள், விருதுகள், பேர்கள்னு எண்ணற்ற பெருமைகளுக்கு சொந்தக்காரரா விளங்கின பாரதி ராஜா சாரோட மனசுலேயும் ஒரு தீராத வலி இருக்கு. பாரதி ராஜாவுக்கு பிடிச்ச ஒரு பாடகர்னா அது டி எம் எஸ் தானா. டி எம் சவுந்தரராஜன் அவர்களோட கணீர் குரல் தன்னை மிகவும் ஈர்த்ததுன்னும் அது வெறும் மனித குரல் அல்ல, தமிழின் குரல். அந்த குரலை ஒரு பாட்டிலாவது என்னோட படத்துல வைக்க முடியாம போனதுதான் எனக்குள்ள இருக்கிற தீராத வலின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இதே மாதிரி தமிழ் சினிமாவோட பொக்கிஷமா இருந்த பத்மினி, மனோரமா, நாகேஷ் இவங்களோட திறமைய தன்னுடைய படங்கள்ல பயன்படுத்தாம போனதும் ஒரு பெரிய வருத்தம்னு பாரதி ராஜா சொல்லியிருக்கார். ஒரு சிறந்த கலைஞனுக்கு சாதிச்சது பெரிய விஷயம் இல்லைங்க, சாதிக்க தவறினது தான் பெரிய விஷயமா தெரியும். அதுக்கு பாரதி ராஜா சாரும் விதிவிலக்கில்லை. அப்போ நடந்தது இப்போன்ற இந்த part two வீடியோல உங்களுக்கு பிடிச்ச ஓல்ட் is gold மாதிரியான சம்பவம் எதுன்றதை சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடலாமே. இந்த வீடியோவுக்கான பார்ட் ஒன்னோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், பார்க்காதவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி கோல்டான சம்பவங்களோட பார்ட் த்ரீல சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.